கருட தேச நேயர்களுக்கு பணிவான வணக்கங்களை சொல்லி, நெஞ்ச கனகள்ளும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே. வள்ளலார் சென்னையை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு செய்தியை சொன்னார். தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்து வளர் தளமோங்கு கந்தவேள்னார். அது எல்லோருக்கும் தெரிந்த கந்தகோட்டம். அதன் பிறகு பார்த்தீர்களே ஆனால் வடபழனி, அதன் பிறகு ஒரு சிறப்புற்ற ஒரு திருத்தலம் சிறுவாபுரி. இப்பொழுது இந்த சிறுவாபுரி தலத்திற்கு பாலசுப்பிரமணியமாக இருக்கிற முருகனை வணங்குவதற்கு மக்கள் பல பேர் படையெடுத்து செல்லுகிறார்கள். அங்கே பார்த்தீர்களே ஆனால் இந்த சிறுவாபுரி என்கிற இந்த திருத்தலம் சென்னையிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் கொல்கத்தா சாலையில் அமைந்துள்ள ஒரு தலம்தான் சிறுவாபுரி என்று சொல்லப்படுகிற பாலசுப்பிரமணியம் ஆட்சி செய்கிற ஒரு சிறந்த கோயில் தலம். வருகிறவர்களையெல்லாம் வரவேற்று அவர்கள் குறைகளையெல்லாம் போக்கி அருளாளுகின்ற தலமாக இருக்கிறது. இது சிறுவாபுரி திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். திருப்புகழ் முதல் வடியில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குடியேறுதல் என்பது என்னன்னா புதிதாக ஒரு வீடு கட்டி அதிலே குடிபுகுதல். அமரர்கள் முருகனுடைய அசுரர்களை அழித்த பிறகு தன்னுடைய புதிய இருப்பிடமாக அமரர்கள் குடியேறினார்களாம். இந்த சிறுவாபுரியை சொல்லுகிற பொழுது அருணகிரிநாதர் குடியேற என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். இந்த திருப்புகழை முடிக்கிற போது தன் சிறுவை தன் சிறுவைன்னு முடிக்கிறார். தன்னை குளிர்ச்சி பொருந்திய பகுதி. என்ன மன வெப்பத்திலோ வேகத்திலோ கோபத்திலோ தனக்கு இடையூறு வருகிற பொழுது அவ்வளோ வேகமாக வந்து தன்னை இடையூறை போக்கிக் கொள்ள இங்கு குளிர்ந்த மனமுடையவர்களாக மாறி செல்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறுவாபுரி என்பது என்ன பெயர் காரணம் தாங்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கணும். ராமனுடைய குழந்தைகள் லவா குசா இருவரும் இந்த பகுதியிலே ராமன் செல்லுகிற பொழுது ராமன் தான் தன் தந்தை என்று தெரியாமல் ராமனிடத்திலே இந்த சிறுவர்கள் போர் புரிகிறார்கள். இந்த சிறுவர்கள் போர் புரிந்த இடம்தான் சிறுவாபுரி, போர் புரி. அதுதான் என்னாச்சு, சிறுவர்கள் போர் புரிந்த இடம். இது காலப்போக்கிலே சிறுவாபுரி என்று இதன் பெயர் மாறியது. ஆனால் இந்த சிறுவர்களுக்கு தன் ராமன் தந்தை தான் போர் புரிகிறார் என்று தெரியாது. சிறுவர்கள் அம்பை எடுத்து போர் புரிந்ததனாலே இப்பொழுது கூட அந்த பகுதிக்கு சின்னம்பெடு சின்ன அம்பெடு என்கிற ஒரு பெயரும் உண்டு. இப்படி இந்த திருத்தலத்திலே பாலசுப்பிரமணியனாக காட்சி தருகிறார். யாரோடன் பார்த்தீங்கன்னா தேவயானை சமோத சமேதர அந்த திருமுருகன் சுப்பிரமணியனாக இந்த தலத்திலே காட்சியளிக்கிறார். இந்த தலம் இப்பொழுது மக்கள் எல்லாம் விரும்பி செல்லுகிற தலமாக இருக்கிறது. ஒரு வரையறை இருக்கிறது இந்த தலத்திற்கே. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை தோறும் சென்று இந்த சுப்பிரமணியத்தை வழிபடுவைகளே ஆனால் நமக்கு உற்ற குறை நீங்கும். வாழ்க்கையிலே மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு நல்ல அடிப்படையை இந்த முருகன் நமக்கு சொல்றார். அதை விட சிறப்பு என்னன்னா இல்லம், இல்லம்னா வீடு. இங்க வந்து சுப்பிரமணியமாக இருக்கிற முருகப்பெருமானை வணங்கி இவ்வளவு நாட்கள் ஆகிறது, எனக்கு வீடு கட்டுகிற பாக்கியமே இல்லை என்று வேண்டிக் கொண்டால் அதற்கு ஒரு முறை இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் சொல்லுகிற வழக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க சிறுவாபுரி செல்கிறவர்களை எல்லாம் கேட்டு பாருங்கள். காரணம் தெரியாமலேயே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 6 செவ்வாய்க்கிழமை என்று சொன்னால் சென்றால் நமக்கு நாம் வேண்டியது வேண்டியவாறு கிடைக்கின்ற அருளை முருகப்பெருமான் தருவான் என்கிற எண்ணத்தில் மக்கள் செல்லுகிறார்கள். அது உண்மை. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், அது மங்கள வாரம் என்று பெயர். பல பேர் நாம் என்ன பண்றோம், செவ்வாய்க்கிழமையில எந்த மங்களத்தையும் நாம் செய்யறதில்லை. ஆனால் அதற்கு வாரம் மங்கள வாரம் செவ்வாய்க்கிழமை என்று பெயர். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடணும். முருகனை வழிபட்டால் முருகனே செந்தில் முதல்வனேன்னு சொல்லுங்க, சிறுவாபுரி ஐயனேன்னு சொல்லுங்க, கந்தகோட்ட குமரனேன்னு சொல்லுங்க. இப்படியெல்லாம் சொன்னோம்னா இறைவன் நமக்கு அருள் புரிவான். இப்பொழுது அந்த சிறுவை என்று சொல்லப்படுகிற சிறுவாபுரிக்கு சென்று அங்கே நீங்கள் இறைவன் திருமுன் நின்று எனக்கு புதியதாக ஒரு நல்ல வீடு அமைத்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொண்டால் உடனே அந்த வேண்டுதலை நிறைவேற்றுகிற முருகனாக நம்முடைய பாலசுப்பிரமணியம் இருக்கிறார். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஏதோ தொலைக்காட்சிக்காக சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. சென்னை பகுதியில் இருக்கிற மக்களை கேட்டு பாருங்கள். சென்னை பகுதிகள் மட்டும் இல்லாமல் பல இடங்களிலே இந்த கோயில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த கிராமம். நீர்வளம் நிலவளமிக்க அந்த கிராமத்திலே முருகன் அருளாட்சி செய்கிறார். இது எப்போ எழுதுன்றது திருப்புகழ்ல தன் சிறுவைன்னு. திருப்புகழ் தோன்றிய காலம் என்ன, எத்தனாவது நூற்றாண்டு? அந்த காலத்துல அருணகிரி தன் சிறுவைன்னு எழுதினார். இன்னைக்கு போய் பாருங்க சிறுவாபுரிய, வெயில் தெரியாது, எந்த நேரமும் குளிர்ச்சியா இருக்கும். அங்க போய் பார்த்தீங்கன்னா முருகனை வணங்கிட்டு இந்த உழவர் பெருமக்கள் விளைவித்திருக்கிற காய்கறிகளை எல்லாம் மலிவான விலைகளில் வாங்கிட்டு வரலாம். எப்பொழுதும் அது குளிர்ந்த பகுதி. நீங்க அங்க போங்க, உங்கள் மனதில் இருக்கிற வெப்பமான நோய், வெப்பமான இன்னல், வெப்பமான இடர்பாடுகள் இவையெல்லாம் தனியும் குளிர்ந்து போகும். மன நிம்மதி கிடைக்கும். அந்த மன நிம்மதி கிடைக்கிற நேரத்தில் தான் உங்கள் வேண்டுதலை இறைவனிடத்தில் வையுங்க. அந்த இடத்தினுடைய சிறப்பு என்னன்னா, புது வீடு நமக்கு வேண்டும் என்கிற எண்ணத்தை வைத்தீர்களே ஆனால் புதிய வீடை நீங்கள் வாங்குகிற வழிமுறைகளை, பக்குவத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். பெரும்பாலும் அங்கே செல்லுகிற மக்களை கேட்டு பாருங்க, இன்னலழிய, இடரழிய, அல்லல் தீர, இது எல்லாம் அழிஞ்சுதுன்னா நமக்கு இருக்க ஒரு இடம் வேண்டும் என்று சொன்னால் சிறுவாபுரிக்கு சென்றால் வீடு கட்டுகிற பாக்கியம், வீடை வாங்குகிற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சிறுவாபுரி தலத்தினுடைய மிக சிறப்பானது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. இப்போ அருமையான இடம் அது. ஒரு குளிர்படு. நான் சொல்லலை, திருப்புகழில் அருணகிரி அன்னைக்கே சொல்லியிருக்காரு, அண்டர்பதி குடியேற அசுரர் மாய. அப்ப அசுரம் போல இருக்கிற நம்முடைய அந்த கெடு எண்ணங்கள் எல்லாம் மாய நம் மனதிலே குடியேற, புதிய குடிலை அமைத்து இல்வாழ்க்கையை தொடங்க அப்படின்னு அந்த திருப்புகழில் ஆரம்பத்தில் தொடங்குறாரு. கடைசியில் முடிக்கும் போது பார்த்தா தன் சிறுவை உறையும் பெருமாளே, குளிர்ச்சி பொருந்திய சிறுவாபுரியிலே அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற பெருமாளேன்ற. அப்ப என்ன அர்த்தம், என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, சிறுவாபுரி என்பது சிறந்த முருகனுடைய ஆலயம். இந்த இடத்திற்கு எண்ணியதை எண்ணியாங்கு முடிக்கின்ற தெய்வம் இங்கே உரைகின்ற இடம். அதனால்தான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், இந்த உலகத்திலே நல்ல வண்ணம் வாழலாம். எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் அஃதுரும் கழுமல வளநகர் என்று தேவார பாடலே திருக்கழுக்குன்றத்தை பாடியது போல இங்கு வாருங்கள், நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல எண்ணம், நல்ல மனசு, நல்ல கருணை, பரோபகாரம், இரக்கம், இவையெல்லாம் மனசிற்கு வரும். இப்படிப்பட்ட மனத்தை வைத்து கொண்டு வாழ்வதற்கு நல்ல குடிலை அமைத்து தரக்கூடிய சிறுவாபுரி குமரன் நமக்கு வழங்க இருக்கிறார். ஆகவே சிறுவாபுரி என்பது மிக எளிமையாக நாம் சென்று பார்க்கிற ஒரு திருத்தலம். சென்னையிலிருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் பகுதியில் ஒரு இயற்கை சூழ்ந்த வளம் சூழ்ந்த நீர்வளமிக்க அந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல லவா குசா என்கிற ராமனுடைய மக்கள் இந்த வழியாக ராமன் வருகிற பொழுது தந்தை என்று தெரியாமல் போர் புரிந்தனர். போர் புரிந்தனர். போர் புரிகிற இடம். போர் புரிந்தது யாரு? சிறுவர்கள் போர் புரிந்தார். அதனால் சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்தது. அப்படிப்பட்ட அருமையான இந்த தலத்திலே பாலசுப்பிரமணியன். அது மட்டும் இல்லை, இந்த தலத்திலே தான் உண்ணாமலை உமையாளுடன் ஒருவன் பெண்ணாகி பெருமான்மனை திருமாமணி திகழ திரு அண்ணாமலை என்று சொல்லப்படுகிற சிவபெருமான் இங்கே இருக்கிறார். எண்ணினால் முக்தி தரும். பக்கத்தில் எண்ணினால் முக்தி தரக்கூடிய அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மையார் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்தலம் எல்லா வகையிலையும் பொருத்தமாக இருக்கிற ஒரு தலம் சிறுவாபுரி. இந்த சிறுவாபுரிக்கு செல்லுங்கள். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற சிறு குறைகளை ஆனாலும் அதை போக்கிக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட முருகனிடத்திலே நீங்கள் வாருங்கள். யாருக்கெல்லாம் புது வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் மனதார இந்த சுப்பிரமணியனை வேண்டிக் கொள்ளுங்கள். தேவானை உடனுரை சுப்பிரமணியனை வேண்டிக் கொண்டு பக்கத்திலே இருக்கிற அண்ணாமலை உண்ணாமலை தம்பதியரை வேண்டிக் கொண்டு உங்களுடைய அந்த நன்றி கடனை நீங்கள் செலுத்துங்கள். இறைவன் உங்களுக்கு அருள்பாலிக்க தயாராக இருக்கிறார். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் வழியாய் குருவாய் வருவாய், குருவாய் வருவான். அது மட்டுமில்லை, அருள்வான். யான் குகன், சிறுவாபுரியினுடைய குகன் உங்களுக்கு அருள்வான் என்று இந்த நேரத்திலே சொல்லி இந்த சிறுவாபுரியினுடைய தலத்தினுடைய சிறு செய்தியை சொல்ல வாய்ப்பளித்த கருட தேச தொலைக்காட்சிக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கருட தேச நேயர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.